Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அறுபடை வீடு முருகனோட வீடியோ பதிவோட தொடர்ச்சி தான் இந்த பதிவும். அதில் மூன்றாவது படை வீடான பழனி முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம அறிவோம் ஆன்மீகம் சேனலில் அறுபடை வீடுகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடும்பத்தில் சந்தோஷம், தொழில் செழிக்க, செல்வ வளம் பெருக அருள் தரக்கூடிய பழனிமலை முருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். முருகன் அறுபடை வீடுகளில் பழனி முருகன் கோயில் மூன்றாவது படை வீடு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோயில் 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் அப்படின்னு சொல்லலாம். இந்த தலத்தோட மூலவர் நவபாஷாணத்தால் ஆனவர். போகர் என்ற சித்தர் இந்த தலத்தின் மூலவரை பிரதிஷ்டை செஞ்சிருக்காரு. உற்சவர் முத்துக்குமார சுவாமி. இந்த கோவில் தான் தமிழகத்தில் முதன் முதலாக பக்தர்கள் வேண்டுதல்கள் நிமித்தம் அலகு குத்துதல், காவடி எடுக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அதன் பின்னர் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற கோயில்களுக்கு இந்த மாதிரி பக்தர்கள் மத்தியில் கடன் செலுத்தும் வழக்கம் ஏற்பட்டதாக சொல்லுவாங்க. பழனி முருகன் கோயில் தரைமட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட 450 அடி உயரத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது. பக்தர்கள் 690 படிகள் கடந்து கோயிலுக்கு போகணும். பழனிக்கு ஆவினன்குடி, தென்பொதிகை அப்படின்ற புராண பெயர்களும் இந்த கோயிலுக்கு உண்டு. அடுத்தது இந்த கோயிலில் முக்கியமான திருவிழாக்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பழனி முருகன் கோயிலில் திருவிழாக்களுக்கு பெயர் பெற்ற ஊர் அப்படின்னே சொல்லலாம். இங்கு ஆண்டுதோறும் தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம் ஆகிய விழாக்கள் விமர்சையாக கொண்டாடப்படுது. குறிப்பாக தைப்பூசம் திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கே தமிழகத்திலிருந்து வந்து கோயிலுக்கு வரதை பார்க்கலாம். இந்த கோயில் தங்கத்தேர் வழிபாடு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அடுத்தது மூலவர் தண்டாயுதபாணி நவபாஷாணத்தில் ஆன சிலையால் ஆனது. தல விருட்சம் நெல்லி மரம், தீர்த்தம் சண்முக நதி, ஆகமம் சிவ ஆகமம், புராண பெயர் திரு ஆவினன்குடி, ஊர் பேர் பழனி, மாவட்டம் திண்டுக்கல், மாநிலம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அனைவரும் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நிறைவேற, குடும்பத்தில் மகிழ்ச்சி திரும்ப உங்களோட தொழில் வளர்ச்சி நல்லபடியாக அமைய, செல்வம் பெருக இந்த முருகன் அருள்வார். இதில் ஆண்டி கோலத்துலேயும் இருப்பார், ராஜ அலங்காரத்துலேயும் இருப்பார். சில பேருக்கு ஆண்டி கோலத்தில் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடையவே கிடையாது. எந்த கோலத்தில் பார்த்தாலும் முருகர் நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். வேண்டியதை நீங்கள் நினச்சி தெய்வத்தை மனமுருகி வேண்டிட்டு வாங்க. நீங்கள் நினச்சதை அனைத்தும் உங்களுக்கு ஈடேறும். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பழனிமலை முருகன் அருள் செய்வார்.
இந்த பதிவில் நம்ம மூன்றாம் படை வீடான பழனிமலை முருகனை பற்றி பார்த்தோம். அடுத்த பதிவில் அடுத்த தொடர்ச்சியாக வரக்கூடியதாக பார்ப்பீங்க. கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வாங்க. பதிவு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.